கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது கேள்வியா? இது சூன்யம் தான் இறைவன்னா வெட்ட வெளியாக இருக்குது. அதை அடையிறதுக்கு சூன்யம் வேண்டுமானா இதுதான் இருக்குதே. அதை அடையிறதுக்கு சூன்யம்லாம் வேணாம். சூன்யம் வச்சுக்கணுமான்னு கேட்குறீங்களா? எப்படியோ ஒரு கேள்வி இங்கே கமெண்டில் தான் வந்துருக்குது. அது அதை பார்த்துட்டு நீங்கள் உங்களும் ஆர்வப்பட்டுக்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? ஓ, சும்மாவா? பரவாயில்ல பரவாயில்ல. சூன்யம் தான் கடவுள் அப்படின்னா அதை அடையிறதுக்கு நீங்கள் சூன்யம்லாம் இப்போ இருக்குன்னா சூன்யம் தான் இருக்குதே. அப்போ சூன்யமாக ஆகணும்னா நீங்கள் அமைதியாகணும். உங்கள் மனம் என்ன ஆகணும்? அமைதியாகணும். காட்சி மேலே அக்கறை எடுத்துக்க கூடாது. காட்சி மேலே அக்கறை எடுக்கலைன்னாவே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடையுவீங்க. சரியா? தனியாக சூன்யம்லாம் இருக்குதுன்னா தனியாக எங்கேயுமே சூன்யம் தான் இருக்குது. இல்லாத இடம் சூன்யம் இல்லைன்னா நடக்க முடியாது. நமக்கு இடம் எல்லாம் நடக்க முடியுமா? வெட்ட வெளி இருந்தால் தான் என்ன பண்ணுகிறோம் நம்ம? அது ஒரு ஃபுல்லாக இந்த கதை சொல்லுவானுங்க மகாபாரதத்தில். துர்வாணாச்சாரியார் வந்து வீட்டுக்கு வர்றாருன்ட்டு உங்கள் வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கணும்னு உடனே அந்த 100 பேரில் கூட்டமாக சேர்ந்து வெக்க ஃபுல்லாக துருத்து விட்டுக்கிறானுங்க. உள்ளவே ஆள் வர முடியாத அளவுக்கு வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குது இல்லை அப்படின்ட்டு. இன்னொருத்தன் என்ன பண்ணிக்கிறான், வெளிச்சத்தால் ஃபுல்லாக நிரப்பிட்டுக்கிறான். எங்கேயுமே இருட்டு பரவாத அளவுக்கு வெளிச்சத்தை அங்கங்கே ஒரு அகல் விளக்கை வச்சு அதோட சாயல் கூட படாத அளவுக்கு வச்சு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி வெளிச்சத்தால் உள்ளே நிரப்பியிருக்கிறான். அப்போ தான் உள்ளே என்ன பண்ண முடியும்? குரு வர முடியும். உங்கள் வீட்டை நிறைவாக வச்சுக்கோங்கன்னா வெக்கத்தை சொருகிறதும் உண்டு, விளக்கு வைக்கிறதும் கூட உண்டு. இந்த மாதிரி ஒரு கதையை கேட்டு ஜோதின்னு சொன்னவங்களும் உண்டு. நான் சூன்யன் ஒன்று இப்போ ஜோதின்னு சொன்னவங்களுக்கு டென்ஷன் ஆகி கூட அந்த கேள்வியை கேட்டுருக்கலாம். சூன்யத்தை அடையிறதுக்கு சூன்யமாக இருக்கணுமா அப்படின்லாம் கூட இல்லை, உண்மையிலேயே அறியாமையில் கூட அந்த கேள்வி வந்திருக்கலாம். வெட்ட வெளி அடையிறதுக்கு மனம் தெளிவாக இருக்கணும். எண்ணங்களை விட்டுட்டு சும்மா நீங்கள் கண்ணை திறந்து வச்சுன்னு பார்த்துனே இருந்தீங்கன்னா மெஹர் பாபான்ற ஒரு விட்டத்தை பார்த்து ஞானம் மஞ்சதாக கதை சொல்லி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப சாத்தியம். அந்த வெட்ட வெளியை உங்களால் தரிசிச்சிட முடியும். இல்லை பயிற்சின்னு ஒன்று இருக்குது, தனியாக வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் கற்றுக்குவோம் செய்யலாம். சூன்யத்தை அடையிறதுக்கு மனம் எண்ணமற்ற தன்மையோடு இருக்கணும். சூன்யமாக இருக்கணும்னு சொல்லக்கூடாது. அதை ஒரு பொருள் ஒன்றும் இல்லாமல் இருக்க முடியாது. ஸோ மனம் எப்படி இருக்குதுன்றதெல்லாம் நான் ஆனந்த வாழ்வில் சொல்லிடுறேன். வேறு வேறு வீடியோலாம் பேசிக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க பாருங்கள்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.